ஒரு கிணத்துக்குள்ள உடுப்பு, இந்த கிணத்துக்குள்ள தான் பொடியாண்டு தூக்கி போட்டு
பங்கர்லேருந்து நாங்கள் வெளியில் வந்து ஒரு வீட்டில் நிற்க கோயிலுக்கு ஓடுவோம்ன்ற கூட பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி
Mandaitheevu கோயிலுக்கு வச்சு தான் சுட்டது. சுட்டு போட்டு எங்களையே ட்ரக்கை கொண்டாந்து வச்சுட்டு ஏற்றி விட சொல்லி ஏற்றி இந்த கிணத்துக்குள்ள கொண்டு.
வடிகாட்டி போட்டு விடுகிறாண்டு கூட்டியாந்து போய் உதுக்குள்ள தான் வச்சு சுட்டது. வேறனே கபூல சுற்றி போட்டு.
கிணத்தடியில் ஒரு வாளி கிடந்தது கயிறு. அந்த கயிறு எடுத்து இவையில புனைச்சி போட்டு ஏழு பேரையும் கட்டி.
அப்போ அந்த தண்ணி வந்து கொதிச்சு பொங்கி வந்தது மாதிரி நுர மாதிரி வந்து கொஞ்சம் நாட்டம்.
அம்மா, நீங்க சொல்லுங்க, உங்களோட குடும்பத்துல யார் காணாமலாக்கப்பட்டது? இந்த கிணற்றுக்குள்ளதான் அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் உங்களுக்கு எவ்வாறு கிடைத்தது?
நாங்கள் வந்து பார்த்தோம். நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு கிணத்துக்குள்ள உடுப்பு, இந்த கிணத்துக்குள்ள தான் பொடியாண்டு தூக்கி போட்டு இந்த பதினெட்டு பேரை பிடிச்சு கொண்டு வந்தது தான். அது சொல்லி சொல்லி இந்த கிணத்துக்குள்ள தான் அவங்க நாற்பத்தொம்பது பேரையும் போட்ட சண்டை சொல்லி சொல்லி அது நாங்கள் பிறகு கொஞ்சம் வந்து பார்த்த ஒரு கொஞ்ச நாளையில் வந்து பார்த்தோம். நாங்கள் பார்க்கும் பொழுது பக்கத்தில் கிடந்த கல் கும்பி எல்லாம் அந்த கிணத்துக்கு தான் கிடந்தது. இல்லைன்னா பெரிய கல்லுகள் மற்ற இரு கும்பி கிடந்தது. இரு கும்பி எல்லாம் அதுக்குள்ள தான் மற்றது. அதுக்கப்புறம் வைக்கல் வைக்கல் பட்டடை பக்கத்து வளவில் இருந்து அந்த வைக்கல் பட்டடையும் அதுக்கு தான் போட்டு நிரப்பி இருந்தது. மேலே ஒரு வண்டியில் அடிச்சு உடாச்சி போட்டு மேலால் போட்டு அமர்த்தி இருந்தது. அப்போ அந்த தண்ணி வந்து கொதிச்சு பொங்கி வந்தது மாதிரி நுர மாதிரி வந்து கொஞ்சம் நாட்டம் எடுத்தாண்டு நின்று பார்க்குது. அதோட நாங்கள் விட்டுட்டு நிற்க வேண்டாம் ஆக்கள் சொன்னாப்பில் போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாளையால் ஒரு வருஷத்தாலே அவங்க வந்து முழு சார்ந்து போட்டு எங்களை இதில் விளக்கேற்ற சொல்லிட்டாங்க.
யார் காணாமலாக்கப்பட்டது? யார் கொலை செய்யப்பட்டது?
ஞானசீலன் இந்த இதில் இருக்கிறவர்
இந்த போட்டோல இந்த படத்துல இருக்கிறவர் யார்? உங்களுக்கு யார்?
மகன்.
மகன்.
ஏழு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆள் தானம்மா.
எந்த வயதில இவர் வந்து கொலை செய்யப்பட்டார்?
இருபத்தி நாலு வயசுல இருபத்தி நாலு வயசு.
இந்த தொண்ணூறாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டவர்கள் என்று கூறப்படுகின்ற இந்த அஹ், விடயத்தில் உங்களோட குடும்பத்தில இருந்து யார் காணாமலாக்கப்பட்டவர்கள், யார் கூட்டு அஹ், க- கொலை செய்யப்பட்டார்கள், இது சம்பந்தமா சொல்லுங்க.
எங்களுக்கு தொண்ணூறாம் ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இராணுவம் இறங்குனது. இருபத்தாறாம் தேதி எங்களை பிடிச்சிட்டாங்க. பங்கர்லேருந்து நாங்கள் வெளியில் வந்து ஒரு வீட்டில் நிற்க கோயிலுக்கு ஓடுவோம்ன்ற கூட பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி எங்களோட ம கணவரையும் எங்களோட சகோதரனை ரெண்டு பேரும் மற்றது வேறையும் ஒரு தம்பியையும் பிடிச்சி கொண்டு வந்தவங்க. கொண்டு வந்து எங்களோட மாமா வீட்டுக்கு பின்னுக்கு நாங்கள் நின்ற வீட்டு முத்தத்துக்கு அடுத்த வீட்டு மு கோடியில் வச்சு சுட்டாங்க. கோடி பக்கம் கோடி பக்கம்.
எந்த ப எந்த பகுதி, அது எந்த இடம், எந்த க எதனால இப்படி செய்யப்பட்டார்கள்?
அது எங்களுக்கு தெரியாது. அதுக்கு நின்று பிரச்சனை நடந்ததானே அடிபாடுகள். இப்போ நாங்கள் மேலாலும் அடித்தது, கடலிலாலும் அடித்தது. அடித்த இடத்துல நாங்கள் ஓடையெல்லாம் போயிட்டு இராணுவம் இறங்கிண்டு வந்தோம். அதுக்கு நாங்கள் பயத்தில் பங்கரில் பூந்துட்டோம். சின்ன ஒன்றரை வயது பிள்ளைகளும் இருந்தது. அப்போ அதில் நாங்கள் ஓடையலாமல் கோயிலுக்கு கண்டு தான் ஓடி போய் இடையில தான் நாங்கள் நடு இதுக்குள்ளே போயிட்டோம். கோயிலுக்கிட்டே போக பங்கர் ஒன்று வந்தா போல் அதில் பூந்துட்டோம். செல்லுகள் வந்து போல பிள்ளைகள் குள்ளார துவங்கிட்டு அதால் நாங்கள் பயத்தில் வெளியில் வராமல் இருந்துட்டு பிறகு தான் இரவு போல் எழும்பி வந்து கோயிலுக்கு போண்டு வலிக்கிட்ட இராணுவம் வந்து பிடிக்க பிடிச்சிட்டு.
இந்த படத்தில் காணப்படுவது யார்?
இது என் கணவர்.
கணவர். காணாமலாக்கப்பட்டவரா இல்ல சுட்டு கொலை செய்யப்பட்டவர்?
சுட்டுக்கொலை செய்யப்பட்டது.
அஹ் இந்த கிணத்துக்குள்
சொந்தக்காரர்களை பிடிச்சி வச்சதல்லோ அவையெல்லாம் வந்து சொன்னவ இப்படி செபஸ்டியான் இம்மானுவேலையும் மற்றது உங்களோட தம்பி ஆண்டனியையும் இப்போ இதுக்குள்ளே போட்டிருக்கேன் நான் சுட்டு.
இந்த கிணத்துக்குள்ள போட்டு.
ஓ.
அம்மா, உங்களோட குடும்பத்தில இருந்து யார் காணாமலாக்கப்பட்டது? எ- எ- இந்த சம்பவம் எங்கே இடம்பெற்றது? இந்த கிணற்றுக்குள்ளதான் ஆம், காணாமலாக்கப்பட்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட என்ற தகவல் உங்களுக்கு எவ்வாறு கிடைத்தது?
நாங்கள் Mandaitheevu கோயிலுக்கு வச்சு தான் சுட்டது. சுட்டு போட்டு எங்களையே ட்ரக்கை கொண்டாந்து வச்சுட்டு ஏற்றி விட சொல்லி ஏற்றி இந்த கிணத்துக்குள்ள கொண்டு.
நீங்கள் நேரடியாக கண்டீர்களா இதை?
ஓ, என் கையில் இருந்தவர் பறித்து கொண்டே சுட்டவன் மறை பண்ணி மூன்று மாதம்.
இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சிகளை நாங்கள் இங்கு நேரடியாக விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த அம்மா ஒரு சாட்சியாக காணப்படுகின்றார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்க சொல்லுங்க, என்னென்று காணாமக்கப்பட்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள்?
கூட்டியாந்து வழிகாட்டி போட்டு விடுகிறாண்டு கூட்டியாந்து போய் உதுக்குதான் வச்சு சுட்டாது. வேறனை கபூல செட்டி போட்டு மங்கரு கபூல செட்டி போட்டு சுட்டு போட்டு போனோம்.
உங்களோட மகனா?
மகன்.
மகன். எத்தனை வயது? எந்த பகுதியில், எந்த டைம்ல வந்தவர்?
பதினெட்டு.
எதற்காக இந்த பகுதிக்கு வந்தவர்? எதற்காக, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தவங்க?
ஒரு வழிகாட்டி போட்டு விடுகிறோம், கண்ணை கத்திக்குள்ளார வழிகாட்டி போட்டு விடுகிறோம் கூட்டியாந்து போய் கொண்டாந்து விடுகிறோம் அம்மா ரெண்டு சரி போட்டு கொண்டு போனேன்.
ம். ம். ம்.
ஏந்தி மங்கருக்கா சுட்டு விட்டு போட்டு போயிட்டுனா ஏந்து ஒரு தரம் இல்லை போய் ஏணியில் தூக்கி கொண்டாந்து வளவுக்கு தான் சுட்டது.
ம். ம்.
உங்களோட குடும்பத்துல யார் கொலை செய்யப்பட்டது? எங்க இருந்து அழைத்து செல்லப்பட்டாங்க? எந்த இடத்துல அவங்க இருந்தாங்க? எதற்காக அழைத்து செய்யப்பட்டார்கள் என்று சற்று ஒரு விளக்கமாக எங்களுக்கு கூறுங்க.
அந்த கொலை செய்யப்பட்டாண்டு நாங்கள் நேரடியாக காணையில். நாங்கள் வந்து இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அரசன tamil கட கலவன் பாடசாலையில் இருந்தேன். நான் இருந்தபோது இராணுவம் வந்து என்ன எனது அண்ணனாகிய சத்தியேஸ்வரன் பரராசிங்கன் சத்தியேஸ்வரன் என்பவரை கைது செய்தது நான் என்ற கண்ணால் கண்டேன். அப்போ அப்பா இறந்து பதினாறாம் நாத்து அவரை கைது செய்தது. அப்பா அதிர்ச்சியில் தான் அப்பா இறந்தவர். அதுலேருந்து இப்போ நாங்கள் வந்து அம்மா அப்பா எல்லாம் இறந்து நாங்கள் இப்போ இன்று வரையும் அவரை இருக்கிறாரா இல்லையான்றது தான் எங்களுக்கு ஒரு இது இறந்துட்டாரன்று இது வரைக்கும் நாங்கள் இன்னும் தீர்மானிக்கல.
இப்ப அவர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். இராணுவம் வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்குது. அஹ் இராணுவம் என்ன கூறி அழைத்து சென்றது அவரை? அஹ் கைது சென்றது, கைது செய்திருந்தாலும் என்ன என்று எ- எந்த அடிப்படையில் அவரை கைது செய்தது?
அது நான் என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இராணுவம் வருதுன்னு சொல்லி போட்டு ப சின்ன கொட்டிலில் தான் இருந்தோம் நாங்கள். கொட்டில் கொட்டிலாக கட்டி தான் இருந்தோம் நாங்கள். இப்போ இராணுவம் வருதுன்னு சொல்லி அந்த பள்ளிக்கூட இதுக்குள்ளே போய் இருந்தோம் நாங்கள். இருந்த இடத்துல வந்து எங்களோ அண்ணாவோட சேர்ந்து ஒரு ஒரு கொஞ்சம் பிள்ளைகள் ஒரு பத ஏழு பேரை கடைசியாக வந்து அந்த ஏழு பேரை கைது பிடிச்சிட்டு போய் ஓ பின்னுக்கு நாங்கள் போனாங்க விடுங்கன்னு சொல்லி. அப்போ எங்களை தள்ளி விட்டுட்டு அவைய கிணத்தடியில் ஒரு வாளி கிடந்தது கயிறு, அந்த கயிறு எடுத்து இவையில புணைச்சி போட்டு ஏழு பேரையும் கட்டி இஞ்சால கொண்டு போனோம், Mandaitheevu பக்கமாக கொண்டு போனோம். ஓ இவ்வளோ நாங்கள் அவருக்கு பதினெட்டு வயசு.
அஹ் எந்த வயதுல கூ- கூட்டிட்டு போன?
ஓ எனக்கு பதினாலு வயசு அப்போ. ஓ.